வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு நேற்று ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன கொடுத்தோம் அப்படின்னா எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். சி போர்டு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு ரெண்டு போர்டுமே நமக்கு ஒரு அருமையான செம்மையான ஒரு வின்னிங் தான். நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டில் வரணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும். அதில் குறிப்பாக சி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் வரணும்னு கொடுத்தோம். எதனால் அப்படின்னா ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் ஆடி இருந்தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்பதுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதை தெளிவாக பொறுத்திருந்தோம், அதே தான் ஆடினாங்க. என்ன நம்பர் ஆடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாலு ஜீரோ ஒன்பது தொள்ளாயிரத்தி நாலு. அதே மாதிரி அடுத்தது வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதைத்தான் நான் சொன்னால் ஒன்பதுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்கிறோம், அதுதான் ஆடுறாங்க. சரிங்களா? ஒரு நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா சும்மா ரேண்டமாக மேட்ச் ஆகிறது கிடையாது. கண்டிப்பாக நம்ம ஒரு அருமையான ஒரு கால்குலேஷன் மெத்தடில் தான் கொண்டு வரோம். இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ அக்யூரேட்டாக வந்து செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு நம்ம செம்மையாக கொடுத்துருந்தோம். எண்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் கொடுத்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். செம்மையாக எண்பத்தஞ்சு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு சி போர்டு அஞ்சாம் நம்பர், ஆல் போர்டு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. அருமையான வின்னிங். எட்டு அஞ்சு தான் பிரதானமான நம்பராக கொடுத்துருந்தோம். அதுதான் ஆடினாங்க. ஃபஸ்ட்லேயே கொடுத்துருந்தோம் அந்த நம்பர் அதான் எண்பத்தி அஞ்சு தான் கொடுத்துருந்தோம். அதுதான் ஆடிருக்காங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடலாங்களா ஆடினாங்களான்னு பார்த்தா இல்லை, கண்டிப்பாக தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடிருக்காங்க செம்மையாக. அதே போல் நமக்கு நாளைக்கு என்ன நம்பர், அதாவது எட்டு மணி ஷோ ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு மணி முடிஞ்சு ஆறு மணி ஷோவில் என்ன மாதிரி மெத்தட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா நானூற்றி ஒன்பது அதே மாதிரி நூற்றி எண்பத்தி அஞ்சு இந்த ரெண்டு நம்பரும் பிரதான நம்பராக கணக்கு எடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். கணக்கு வருதா அப்படின்றதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற நம்பரும் முயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு நம்பரும் சேரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். என்னங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். ஆறாம் நம்பர் வந்து பேசிக்காக இந்த ட்ராவில் வரணும்னு தான் காமிக்குது. எதனாலனா பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் கீழே நாலு நம்பர் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போது நமக்கு வந்து ஒன்று நாலு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதே மாதிரி ஒன்று ஆறு ஒன்றுன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப வந்து நமக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் வருதாங்கிறதே பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு பேசிக்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் இருக்கணும். அதான் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. அதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து அதே மாதிரி ஏ போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதாவது ஒன் அதாவது ஒன்றுக்கு நாலு ஒன்றுக்கு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் உங்களுக்கு இருக்கானுங்கிறதையும் பாருங்கள். கணக்கு இல்லாமல் நம்ம கொடுக்கவே மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவங்க சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. ஆனால் அதுலேயும் குறிப்பாக வந்து எனக்கு நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் தான் ஆடணும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னோட கணக்கில் வருது. அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா பி போர்டில் வந்து பி போர்டில் எனக்கு மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் டச் ஆகுது. ஏன் மூணாம் நம்பர்னால் எட்டுக்கு மூணு ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக எட்டுக்கு மூணாம் நம்பர் தான் ஆடி ஆகணுங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எட்டுக்கு மூணு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் எனக்கு எட்டுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால தான் திரும்ப கொண்டு வரேன். எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் சிறப்பான நம்பராக தான் இருக்குது இந்த ஜாபில். அது எதுவும் உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அறுபத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பராக இருக்கலாம், இல்லை அறுபத் நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுக்கும். அதாவது அறுபத்தி மூணுங்கிற நம்பரும் அதே அதே சேம் நம்பரை பற்றி நாற்பத்தி மூணு, இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கண்டிப்பாக சோலோவாக மே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோட கணக்கு. சரிங்களா? கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு அடுத்து வந்து பி போர்டு இன்னொரு நம்பர் என்ன நினைக்கிறேன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் இருக்குது. சரிங்களா? எட்டுக்கு ரெண்டுன்னு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மாதிரி ஏதாவது என்ன சொன்னால் ரெண்டு நம்பர், அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ஏ போர்டு பெரிய நம்பர், பி போர்டு சின்ன நம்பர். அதுக்கப்புறம் செகண்ட் ஃபார்மேட்டில் ஏ போர்டு சின்ன நம்பர், அதுக்கு கீழே சின்ன நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர், இப்படி மாற்றி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஆறை விட நாலு சிறுசு, அதே மாதிரி ரெண்டை விட மூணு சிறுசு, மூணை விட ரெண்டு சிறுசு, அது மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் வருது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நம்பர் பெருசு, ஒரு நம்பர் சிறுசு. அதே சேமில் ஏழாம் நம்பர் நம்ம கொடுக்குறோம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் எங்கே வருதுன்னா சி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ஏன்னா அறுநூற்றி முப்பத்தி ஏழு, ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்க நூற்றி எண்பத்தி ஏ அஞ்சு. அப்போ அதுக்கு நேர் ஆப்போசிட் என்ன வரும்னா மூணுக்கு எட்டுக்கு மூணு, ஒன்றுக்கு ஆறு, அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு. கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் நம்ம கணக்கில் வருது. அதனால தான் இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படின்னு வரலாம், இல்லை அப்படின்னா நானூற்றி இருபத்தி ஏழுன்னு கூட வரலாம், இல்லை நான் அதே அறுநூற்றி இருபத்தி ஏழுன்னு கூட வரலாம். எப்படி வந்தாலும் நமக்கு இந்த மே இந்த நம்பர் இதில் வந்து செம்மையாக மேட்ச் ஆகுது. அதான் நம்ம சொல்கிறோம். இந்த ரெண்டு நம்பர் ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டுமே பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்தால் தான் சொல்லணும் பாருங்க. முதல் அதாவது நம்ம என்ன சொன்னால் முதல்ல ரிவர்ஸ் ஆடுறாங்களா ஃபார்வேர்டு ஆடுறாங்களா, இந்த ரெண்டு ஃபார்வேர்டில் ஏதாவது ஒன்று ஆடினா கூட நமக்கு கண்டிப்பாக வின்னிங் வரணுங்கிறதா என்னுடைய கணக்கு. அதில் ரெண்டு நம்பர் எப்படி சிக்கனாலும் ரெண்டு நம்பர் சிக்கணும் மாதிரி தான் நான் நம்பர் கொடுக்குறேன். எப்போ கொடுத்தாலுமே வந்து எப்படி கொடுத்தாலும் நம்ம ரெண்டு நம்பர் சிக்கணும். அதனால தான் நாலு போர்டு நாலு நம்பர் கொடுக்குறேன் ஆல் போர்டில். அதனால தான் கொடுக்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. எப்படி ரெண்டு போர்டாக சிக்கிடணும் நமக்கு அப்படிங்கிறதுனால தான் அப்படி கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வரல அப்படின்னா அஞ்சாம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகும். திரும்ப திரும்ப அஞ்சாம் நம்பர் வருங்களான்னா எஸ் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதான் என்ன நினைக்கலாம், அடித்தாங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஆடிடணுங்க, இல்லைன்னா நானூற்றி இருபத்தஞ்சு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப நானூற்றி இருபத்தஞ்சு செட் ஆகுமானா கண்டிப்பாக செட் ஆகும். ஏன்னா நமக்கு மேலே நம்ம எப்பயுமே சொல்கிறது என்ன, இங்கே இருக்கிற நம்பர் தான் நமக்கு இங்கே ஆடுவாங்க, இங்கே இருக்கிற நம்பர் தான் இங்கே ஆடுவாங்க. நான் சொல்லிட்டேன்ல, அதே மாதிரி நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போ ஒரே சேமாக வந்துருச்சு பார்த்தீங்களா?
அதுதான் நம்ம எப்பயுமே சொல்லுவோம், அதுதான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு ரெண்டு ட்ராக்கு ரெண்டு ட்ரா அந்த மாதிரி மெத்தடில் தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடினாங்கன்னா மறுபடியும் நமக்கு அதே சேம் நம்பர் நானூற்றி இருபத்தி அஞ்சாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு டோட்டலாகவே மாற்றுறதா இருந்தால் அறுநூற்றி முப்பத்தி ஏழுன்னு டோட்டலாக மாற்றிடலாம். அப்படி மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அச்சப்பா அதே சரிங்க. ஆல் போர்டு நமக்கு என்னங்க வரும்னா ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் டைமில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு திரும்ப வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் திரும்ப செட் ஆயிருன்னு தான் தோணுது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக ஆல் போர்டில் இந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகி வந்துடணும்னு தோன்றதுனால தான் அந்த நம்பரை கொடுக்குறோமே தவிர இல்லைன்னா நம்ம வேறு நம்பர் கொடுப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஜீரோ நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நானூற்றி ஒன்பது. சரிங்களா? இதுதான் நமக்கு கொடுத்தாங்க. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஆடினாங்கன்னா நாலுக்கு எட்டுன்னு ஆடணும், இல்லை நாலுக்கு ஒன்றுன்னு ஆடணும். அந்த மெத்தடும் அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் பி போர்டில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஜீரோவுக்கு ஆறு தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். எவர் கிரீன் நம்பர் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ வந்துச்சு அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு நாலு, நாலுக்கு ஜீரோ எப்படி மாற்றி அடிக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வரணும். ஆறு ஆறாம் நம்பருக்கு தான் ஜீரோ, ஜீரோவுக்கு தான் ஆறாம் நம்பர் செட் ஆகும். அந்த மாதிரி ஜீரோவுக்கு ஆறாம் நம்பர் செட் ஆனால் நமக்கு நாளைக்கு இன்றைக்கி ஒரு வின்னிங் சாயந்தரம் எட்டு மணி ஷோவில் செம்ம வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஜீரோவுக்கு ரெண்டுன்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஜீரோவுக்கு ரெண்டுங்கிறத நம்ம மாற்ற முடியாது. ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் கூட. சரிங்களா? அதான் நம்ம நினைக்கணும்னா நாலுக்கு எட்டு நாலுக்கு ஒன்று இந்த ரெண்டு நம்பரும், ஜீரோவுக்கு ஆறு ஜீரோவுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பரும் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பராகவும் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதாங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம என்னங்க எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு திரும்ப ஒன்பதாம் நம்பரே வாய்ப்புகள் அங்கேயே இருக்கும்னு தோணுது. ஒன்பதாம் நம்பர் எதாவது வருதான்னு பார்த்தீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒன்பதாம் நம்பர் திரும்ப அங்கேயே கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியல வரல அப்படின்னா மூணாம் நம்பராவது கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா நமக்கு இங்கே வந்து தொள்ளாயிரத்தி நாலுலேயும் நம்ம ஒன்பதாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நம்ம அதே தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நானூற்றி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுதுங்கிறத எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்கு. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டு ஆறு ஒன்பது மூணுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் எதுவும் உங்கள் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.